என்ன பாப்பா இன்றைக்கு சித்தியோட பர்த்டே? பர்த்டேக்கு போகல நாங்கள். இன்றைக்கு சித்தின்ற பர்த்டேக்கு நாங்கள் தான் சமைக்க போகிறோம். சமைப்போம் ஐயா. இன்றைக்கு வடியாக இறைச்சி கறி எல்லாம் வச்சு சமைச்சு வடியாக சாப்பிடுவோம்.
அம்மா.
சமைச்சு சாப்பிடுவோம்.
இல்லம்மா.
அப்போ
பொரிச்சு சாப்பிட்டா சித்தியா அடிப்பா.
பொரிச்சு சாப்பிட்டா அடிப்பா. இன்றைக்கு சித்தி அடிக்க மாட்டேன். இன்றைக்கு பர்த்டே தானே. அப்போ இன்றைக்கு நாங்கள் வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம். Okay, done done. பிள்ளைக்கு காய்ச்சல் ஐயா? உண்மையாவா? உங்களுக்கு என்ன நடந்தது இன்றைக்கு? உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று தரட்டா? அவ்வளோ மீன் இது கண்ணை மூடுங்கள். ரைட், கண்ணை மூடணும், திறக்கக்கூடாது. 1 2 3. ஒழும்பி பாருங்க, அவன் கையை திறந்து. ஒழும்பி இதில் வாங்க, இப்படி வாங்க. முடி எடுத்து விடுங்களேன். வாக்கம் உங்களுக்கு பிடிக்குமா? பனானா போக்கம் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அச்சோக்காக்கா அப்போ அச்சோக்கோ வேண்டாவ. ஆ, அச்சோக்கா கொண்டு உங்களுக்கு கொண்டு. டன். சாப்பிட சாப்பிட சாப்பிட. டன் டன். சரிங்களா? கொடுப்பீங்கல்ல நீங்கள்? அச்சா குட்டி எல்லாமாட, அச்சா குட்டி எல்லாமாட. ரித்திகா, உங்களோட முடி வெட்டு இருக்க காட்டில் எல்லாருக்கும் இஞ்சி விடுங்க, அம்மா காட்டுறேன். இங்கே இதை பிடி தம்பி. இங்கே பாருங்க, இந்த பிள்ளை முடிய இன்றைக்கி இந்த பிள்ளை முழுகி இருக்கு. இங்கே பாருங்க, அப்படியே எங்கள் ரித்தி குட்டி இந்த ஹேர் ஸ்டைலை பார்க்க போறீங்களா? இங்கே பாருங்க ஐயா, திரும்புங்க அப்படியே. அங்கே அங்கே திரும்புங்க, அண்ணா காட்டு. இங்கே காட்டு, திரும்புங்க. எப்படி இருக்கு ரித்திக்குட்டி இந்த ஹேர் ஸ்டைல்? எப்படி இருக்கு? வேற லெவலில் இருக்கு. இதை வடியா உயர்த்தி கொண்டு போட்டு அவருக்கு நாங்கள் 3 வயசு பர்த்டேக்காண்டி வளர்த்து கொண்டிருக்கோம் ரித்திக். 3 வயசு பர்த்டே முடிஞ்சோடனே முடியெல்லாம் வடியா வெட்டி நேசரிக்கெல்லாம் போய் என்னப்பா டிப்பரா? இந்த டிப்பர் யார் வேண்டி தந்த பிள்ளைக்கு?
ஆமா.
விளையாடுங்கடி. பர்த்டேக்கு இங்கே பாருங்க, இப்படி மழை வந்து ரோட்டு ஃபுல்லாக தண்ணி. இந்த மலைக்குள்ளே தான் சந்தைக்கு வந்து கறியெல்லாம் பண்ணிட்டு போகிறேன் இன்றைக்கு சமைக்க சஜின் பர்த்டேக்காண்டி. சஜி இன்றைக்கு சஜின் பர்த்டேக்காண்டி அப்படியே சஜின் பர்த்டேக்கு வந்திருக்கிற ஆக்களை பாருங்க. எத்தனை மாதம்? 3 மாதத்துக்கு பிறகு வந்திருக்காங்க. நாங்கள் இங்கே வந்த ஒரு 3 நாளில் சொன்னவா ஞாயிற்றுக்கிழமை வாரம் பாருண்டா. நான் என்ன செய்யறேன், பர்த்டேக்காண்டி வந்திருக்காங்க. பர்த்டேக்காண்டி
வந்தேன். நான் வந்தேன். எனக்கு மல்லாக்கி தொடர்பு பாருங்க.
என்ன?
இவ்வளவு காலம் வாரம் வாரம் ஏதோ தடங்கள் ஏற்பட்டு இப்ப வந்தா மழை அடிச்சது தொப்பலாம்.
ஆ. அங்கே மலையை பாருங்களே, தண்ணி வெள்ளம் ஓடுது.
அந்த மழைக்கே வந்திருக்கவே இல்லை.
இது என்ன என்ன சோறுமா? வெள்ளை சோறு எங்களுக்கு தெரியும். என்ன அரிசி சோறு? சம்பா அரிசி சோறு. தெளியாக்க வேலை தான். பிள்ளைண்ட பிறந்த நாள்னா அந்த கடை கடை சமைக்கிறேன் அப்படியா?
அப்படி இல்லை, நீங்க தானே இல்லை சமைச்சு சாப்பாடு தாரீங்க.
ஆமா, நான் இப்ப சந்தையில போய் வேண்டிட்டு வந்திருக்கேம்மா. என்ன
வேண்டிட்டு வந்தது பெரிய வேலையா?
ஆ, அதை வரையில்லாம தான் நீங்க என்ன இப்ப வேண்டிட்டு வாங்கன்னு சொன்னீங்க.
இங்க வாங்க, நாங்க இவ்வளோ வேலை செய்யறத விட நீங்க இறைச்சி பண்ணது பெரிய வேலைன்னு சொல்லக்கூடாது.
இல்ல, இறைச்சி வேண்டிட்டு வந்தது பெரிய வேலையோவா? அதுதான் நீங்க வேண்டிட்டு வர சொன்னவா?
ஆட்டோல போயிட்டு வாங்கிட்டு வாரீங்க.
ஆட்டோல போய் வேண்டிட்டு வேலை, ஆட்டோல அங்கிருந்து வந்தோம். மெயினா மழை அப்படி அடிச்சு ஊத்துது. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இஞ்சால என்ன என்ன வளர்க்குறீமா? ஆ, இது பூசணிக்காய் பிரட்டல். ஆ, பூசணிக்காய் பிரட்டல் பிடிக்காது, அதான் நல்லா டேஸ்டாக இருக்கும். பூசணிக்காய் பிரட்டல், இஞ்சால கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, பால் கறி. அடுத்து என்னம்மா?
அடுத்து இது சைவ குழம்பு வைக்கணும், இறைச்சி கறி வைக்கணும்.
எல்லாம் வைக்கணும். என்ன ஸ்பெஷல் அப்போ பிள்ளைங்க மகள்ட பர்த்டேக்கு என்ன செய்து என்ன என்ன ஸ்பெஷல்?
அப்பளங்களா உரிக்கணும்.
ஆ, அதான் ஸ்பெஷல்.
எங்களுக்கு அதான் ஸ்பெஷல் அம்மா. நாங்களும்
அப்பளம் மிளகா பொரிச்சு. நான் கேட்குறேன், பிள்ளையோட பர்த்டேக்கு என்ன கொடுத்தீங்க?
இங்கெல்லாம் என்ன இருக்கிறோம்? நான் என்னத்தை கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு?
அப்படியா?
ஆ.
நீங்க அதான் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லுங்க.
இவ்வளோ பேரை சமைச்சு கொடுக்குறோம், இதை விட என்ன செய்யும்?
இதுதான் தம்பி, என்ன சொல்றதுன்னா வயலுக்கு போடுற வாட்டா.
அதை விட இந்த பாருங்க நிலைமை பாரு, கஷ்ட காலத்துல.
இங்க இதான நடங்க. ஆ, சாஜின்டா வீடு.
கட்டி வச்சு வெங்காயம் எல்லாம் பண்ணி அவங்க போச்சு.
ஓ,
அது கட்டிருக்காதான் விழுந்துச்சு போல இருக்கு.
ஓ, அது உண்மை. இவ்வளவு நாள் விழாது. இஞ்சி பேர் எப்படி சேரா இருக்கு. உண்மைதான். இதுக்குள்ள ஆனா உண்மையா பாட்டா போட்டே நடக்கக்கூடாது, மேல புதைச்சிருவோம் போல. வெள்ளை உடுப்பு வேற. இது கலட்டிட்டே நடக்கலாம். கலட்டிட்டேன். என்னத்தையா? இல்லை, இப்போதானே எங்களுக்கே தெரியும். சொல்லுவோம். உண்ட பர்த்டேக்கு ஒரு சர்ப்ரைஸ். உண்ட வீடு சஜின். இஞ்சி பாரு, ஐயோ இஞ்சி பாரு, வெங்காயம் எல்லாம் அநியாயம் போயிட்டு. ஆ, ஓ, இதுலேயே முளைச்சிருந்தான். இஞ்சி பார்த்து என்னத்துக்காண்டி ஆனால் இப்படி எப்படி இதாக போட்டாங்க தெரியுமா? பேர் எப்படி புதைக்குதுன்னு. ஆனால் இஞ்சால பக்கமாக அப்பா கட்டியிருந்தா அவ்வளோ நனைஞ்சிருக்காது. என்ன சொல்ற? இஞ்சி
அப்படியே அநியாயம் போயிடுச்சு. மழை பிடுங்கி ஏற்றணும்.
வெங்காயத்தை தப்பு காணும் படுக்கும்.
வழுக்குதுதான். இங்கே வேறு இதில் இருந்து ஒரு கொஞ்சம் தான் இந்த கீழே இல்லை, மற்ற எல்லாம் விழுந்துட்டு. அப்படி மழை உண்மையாக தான் இங்கே சரியான காற்று மழையும். அதுக்காண்டி இவ்வளவு தண்ணி ஊற்றிங்களா தோட்டத்துக்கு? ஆ விளங்கல.
தட்டிக்கிட்டு
ம் இங்கே பாருங்க இப்படி தண்ணி ஓடிக்கொண்டு வாய்க்கால் மாதிரி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு.
அது ஒன்றும் இல்லை. அவன் என்ன பழக்கம்?
ஆ
எல்லாம் பூசு தான் நட.
என்னது
என்ன பாருங்க,
இதில் ஒன்றும் இல்லை. நாங்கள்
என்னது?
கீழே அப்போ வேலை கையில் சரி சரி இங்கே அப்படி கீழே தொடச்சி தொடச்சி என்ன துடைக்கலாம் சார் டிஷர்ட்டில்.
ஏய் சார், இது ஊத்த டிஷர்ட் மாதிரி தானே கிடக்கு.
நான் கத்துவேன்னு சொல்லி பயத்துல இப்போ அதே வலிப்பிருச்சு அக்கா.
ஆ ஆ ஆ கவித், இது ஊத்த கலர் மாதிரி தானே இருக்குது. அது வெள்ளை கலர், இது ஊத்த கலர் மாதிரி தானே இருக்குது.
வெங்காயத்தை பார்க்கலாம் பார்க்கலாம்னு தெரியல கொஞ்சம்.
இதால போய் விட்டு வாங்க.
நீ கீழே திரும்ப திரும்ப அப்பிட்டு உன் ஷர்ட்டில் துடைச்சிடுவேன்.
பாட்டா போட்டால் இதுக்குள்ளால போயிடலாம் தம்பி.
பாட்டா பாட்டா கட்டி சரியா
பாட்டா இதில் கலட்டிட்டு அப்படி தண்ணியில் கழுவிட்டு வாங்க.
தண்ணியால் கழுவு இருக்கும் கால்.
அப்புறம் சரி, சஜிக்கு இன்றைக்கு தான் சர்ப்ரைஸ் சஜி லோனா.
அது சரி காலை அது உனக்கு தானே சுந்தரி.
ஆ
அதான் விழுந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுங்க.
அப்படியா?
சஜியை கொடுத்த காலம் முடிஞ்சிட்டு.
அதாவது எங்களை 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 அது தானே விழுந்துட்டு எங்களை வீடு கட்ட சொல்லி அப்படியா?
ஓ சொல்லணும் சாலைக்கு சஜிட்ட.
என்னண்டு?
இப்போ கட்டின இப்போ சஜி கட்டினதானே, அது டேட் போயிட்டு கொடுத்த காலம் முடிஞ்சிட்டு சஜி சாலைக்கு சஜிக்கு
ம் ஓ ஏனிங்க நாங்கள் அடுத்தத கட்டம் நாங்கள் போட்டிருக்கேங்க எங்களை.
உங்களுக்கான காலம் வந்துட்டு நீங்கள் பார்த்து கட்டி கொள்ளுங்க.
நல்ல காலம் லோகிதன். இப்போ நாங்கள் மலையான்னு சொல்லி அதுக்குள்ளே போய் நிற்கல பார்த்தியா?
அது சூற வச்சு தான் கட்டி ஆகுது.
ம்
அம்மாஜி ஃபோன் கொண்டு தந்தா நான்.
இதெல்லாம் முடிஞ்சுதாம்மா? ஆ கடைசியாக இப்போ என்ன நடக்குது?
ஓ ஓ அப்பளம்
அப்பளமெல்லாம் பொரிக்கிறீங்க, கறியெல்லாம் செய்து முடிஞ்சுது. இனி சாப்பிட்ற வேலை தானே? அவங்க கடைக்காரர் என்ன மாதிரி சாப்பாடு கட்டு
கட்டை வரையில் இந்த அவைக்கு இல்லை அப்பளம் எல்லாம் கட்டி
அது அப்போதையே கால் பண்ண 2:30க்கு 2 மணிக்கு பசிக்குது. நான் சொன்னேன் கறி மட்டும் தான் வைக்கணும் வேண்டாம். நான் ஆக்கள் சடனாக வந்துட்டாங்க. இப்போ யார் சாப்பாடு கட்டிட்டு போகிறது பிள்ளை?
கூப்பிடுங்க வரண்டா.
ஆ
கூட்டிகிட்டு பார்த்தியா மிளகாய போட.
ஆமாம் சாப்பாடு.
ஆ சுவேசனை தான் கூப்பிடுங்க, வேறு ஒருத்தரும் இல்லை. நாங்கள் வெங்காயம் எல்லாம் சரிஞ்சு விழுந்துட்டு சாலியம்மா.
ஓ அதான் போய் காட்டியிருக்கேன் பார்த்து.
எனக்கு அதான் கவலையாக கிடக்கு. என்ன செய்கிறக்கு ஆக்கள் வந்துடுபடியாக தான் எனக்கு இப்படி செய்கிறேன். இல்லை உண்மையாக சரியான கவலையாக கிடக்கு. போய் இப்போ அது அப்படியே எல்லாம் சரிஞ்சிட்டுது.
ம் பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன செய்கிறேன் எல்லாம் அநியாயம். 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபா சரிதானே. கஷ்டப்பட்டதுலேயும் பிரியோசனம் இல்லாமல் போச்சு.
ம் இப்போ அவ்வளோ எடுத்து கட்டணும் நம்ம மேலே.
அது கட்டினாலும் நம்ம நனைஞ்சு போச்சு. உங்கள் எனக்கு வந்து என்ன செய்கிறது? கட்டி தூக்கி வச்சு பார்க்கும்போது என்ன
ம் சரி.
என்ன
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் லேட்டாக முடிஞ்சுது. கடைக்காரர் என்ன மாதிரி எல்லாம் நம்ம சாப்பாடு கட்ட பேசுதான் வரணும். நாங்கள் என்ன இப்போ வீட்டை வந்த ஆக்களுக்கு சஜின் பர்த்டேன்னு சர்ப்ரைஸாக வந்த ஆக்களுக்கு நாங்கள் இப்போ எல்லாம் வடியாக சாப்பாடுலாம் கொடுத்து நாங்களும் சாப்பிட போகிறோம்.
ஃபோன் எடுத்து கேளுங்க.
வாங்க. என்ன சோறு?
மஞ்சள் சோறு என்னம்மா? மஞ்சள் சோறு இங்கே பாருங்க. இது வந்து மாட்டிறைச்சி கறி. ஓகே, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் இறைச்சி தனியாக தான் வச்சுனாங்க. ஆமாம், ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் 2 கிலோ இறைச்சி வேணாங்க. ஆக்கள் சர்ப்ரைஸாக வந்தபடியா உருளைக்கிழங்கும் போட்டுட்டோம். நாங்கள் பெருசாக பெருசான உருளைக்கிழங்கு போட்டே விரும்புகிறோம். ஏன்னாம்மா தனி இறைச்சி தான் போட்டு சாப்பிட்றாங்க. இப்போ ஆக்கள் வந்தபடியாக அட்ஜஸ்ட் பண்ணணும் தானே. அதாலே உருளைக்கிழங்கு போட வேண்டி வந்துட்டு பரவாயில்ல, எதை போட்டாலும் எங்கள் அப்பா வச்சா டேஸ்ட்டாக தான் இருக்கு. பாருங்க,
பேக் பேக்.
இன்னைக்கு சஜின் ஸ்பெஷல்.
ஒரு நாள் இருக்க.
அப்படி சொல்ல இயலாது, சஜின் வீட்டையே இல்லை, நாங்கள் தான் இந்த செய்து கொண்டிருக்கோம்.
என்ன கறி? அப்ப சுயசன ஆடு.
ஆய், நாளைக்கு தான் போடுவாங்களாம். பர்த்டேயும் தீபாவளி நாளைக்கு சேர்த்து செய்ய போறாங்களா?
சும்மா படம் என்ன ஆடாச்சு. கஜீர் அப்புறம் தான் செய்தேன்னாங்க.
ஒரு தடவை இங்க நின்று செய்யறாங்க இல்லப்பா.
சுயசனை பத்தி நைஸாக கலந்துட்டான் பாரு.
விடியோ போனா மினக்கெட்டு கடைக்கு விடிய போய் கடையில நிக்க, திருப்பி இஞ்சா நிக்கி பின்னால வரட்டாமாவா? சரி பிள்ளையா, என்ன ஓகே.
எல்லாருக்கும் போடுற சரியா போட்டுடுவேன்.
இப்போ 5 பேர் தான் நிற்கணும். நான் கொண்டு போய் பிடிச்சிட்டு வரேன், சரியா?
பூசணிக்காய் போட்டு கொட்டி
ஆ வச்சுடுங்க. விரதக்கார கொஞ்சம் அதையும் வைக்க.
டொமேட்டோ.
சரி, ஒரு ஓகே, 3 கறியோட சாப்பாடு கொடுப்போம்.
சியானா சியானா
நீ உள்ள தருவான்னு பாரு, தப்பிட்ட.
என்னது?
சியானா பொறுங்க.
சரி, சாப்பாடு கொண்டாங்க. ஒரு அப்பளம் வைக்கிற இறைச்சி கறிக்கு அது நல்லா தான் இருக்கும்.
வேண்டாம், மிஞ்சிட மாட்டேன்.
மிஞ்சிட மாட்டேன்ல. நாங்கள்
ஆ
நாளைக்கு குடிப்பேன், நாளைக்கு இப்போ சாப்பிடு.
கொஞ்சம் அப்படியே
கொஞ்சம்
பசங்களுக்கு எனக்கு அவங்க டேய் நான் டேய்
இங்கே நாளைக்கு படிப்பிச்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு.
அக்கா, நான் நாளைக்கு கொண்டு ஃபுல்லாக வாங்க தர மாட்டேன். ஏன் சொல்லாம இப்போ அஸ்மிக்கு நான் இந்த கதைக்கிறேன்.
இது என்ன படிப்பு சொல்லுங்க அப்புறம்? யூசி மேக்ஸ், அந்த சைனீஸ்காரங்கள் செய்வாங்க கையால அது.
அக்கா, இதுல என்ன சொல்லுவாங்க? இதுல நிறைய இருக்கு. என்ன சொல்லுவாங்க?
என்னது? சாப்பிட எல்லாரும் போட்டாச்சு. எனக்கு கொஞ்சம் தான்.
இல்ல அக்கா, நீ சொன்னது என்ன படிப்புண்டு இதுல என்ன இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஆ
அக்கா, இன்னொரு சாப்பாடு கொண்டு வா.
இதுல அக்கா, இது பாடத்தான் பாப்பா.
என்னோட
நான் என்ன சொல்லுவேன்? அப்பா, இது என்ன சாமான்ப்பா?
பலூன்.
அது நீ சொல். அதான் இது என்ன சாமான்ப்பா? ஓகே, உனக்கு அப்படி
ஸ்டார்
இது என்னப்பா இது?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அஸ்மி,
அக்கா ஆ, அவன் பிள்ளைகளை படிச்சுட்டு தான் சாப்பிடுவான்.
அது இதுதான் போல்ஸ் சொன்னேன்.
அஸ்மி, நான் நீங்க சாப்பிடணும், நீங்க சாப்பிடணும், சாப்பிடணும்.
சாப்பிடுங்க
அஸ்மி, இப்ப என்ன சீனுண்டா?
காணுங்க, நாலு பேர் இருக்காங்க.
வெள்ளை சோறு சரியா, அப்படியே இறைச்சி கறி. நான் சொன்ன மாதிரி உருளை மஞ்சள் போட்டிருக்கேன்.
வெள்ளை சோறா மஞ்சள் சோறு.
ஏன்னா மஞ்சள் சோறு, மஞ்சள் சோறு அப்படியே இங்கால மாட்டிறைச்சி கறி. அதோட இன்றைக்கு தான் உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சிருக்கோம். ஏன்னா தனி இறைச்சி தான் கூடுதலாக சமைக்கிறோம் நாங்கள். இங்கால பூசணிக்காய் பிரட்டல், கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, அதோட அப்பளம், இங்கால மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வடியாக சாப்பிடுவோம்.
ஆறு பின்னுக்கு வச்சு கொண்டு இருக்க போகிற கறியெல்லாம்
ம் ம்
தேங்காய் எல்லாம் விழுந்து வழியாக சோறு வைக்கிறேன்.
நல்லா இருக்கும். அப்பளத்துக்கு இது நல்லா இருக்குமா?
எல்லாம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்குமா?
எல்லாம் தான் நல்லா தான் இருக்கும். பண்ணுறோம் செய்து வச்சா.
இன்றைக்கும் அப்பா தான் இறைச்சி கறி. ஆனால் பிறந்த நாள் கறி இங்கே வரவே இல்லை இன்னும் வீட்டுக்கு.
நான் கறிக்கு தான் சமைச்சு கொடுத்துருக்கேன் 3 மணிக்கு பாவம்.
அதான் 3 மணி ஆச்சு, கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
என்ன செய்யறது? அதே உழைப்போட நிற்கிறாங்க, பாவம்னு சொல்லக்கூடாது.
அங்கே சாப்பாடு கட்டியாச்சா? ரைட், கடைக்கு சாப்பாடு போகுது.
போக்க
நானும் பின்னேரம் போல தான் போகணும்.
கறி கறி கறி
வீட்டில் ஆக்கள் வந்தபடியா.
என்னது?
கறி கொண்டு வச்சு விடுங்க.
அது இரவில் தான் கறி விற்கிறது.
இரவோ பகலோ என்ன சாப்பாடு போகுது கொண்டு போகும்.
பின்னேரம் போல வேற சொன்னது ஆக்கள் வந்தபடியாக போயிடலாம். இருக்கு ஆக்கள்லாம் போனால் அப்புறம் தான் கடைக்கு போகணும்.
இல்லை இருக்கு.
இதை விட போஞ்சிக்காய் பிரட்டல், பருப்பு வெள்ளைக்கறி வச்சு பிறகு அதை விட இன்னைக்கு 5 கறி வச்சிருக்கணும்.
எல்லாம் வச்சுட்டு நான் மறந்து போயிடும் பிள்ளைகளுக்கு வச்சேன். சரியா சார்? எல்லாம் வச்சுட்டு நான் பாருங்க மறந்தா அப்புறம் எல்லாம் வச்சாச்சு என்ன சார்?
என்னம்மா? ஓ, எல்லாம் வச்சாச்சு. இதெல்லாம் நீங்கள் என்ன வேண்டி சாப்பிட்டு
சாப்பிடலைன்னு தப்பான் காண்றேன் நான்.
அப்போ உங்களுக்கு தராமல் சாப்பிட்டு வச்சிருக்காங்க போல. இது எங்களோட தங்கச்சி என்ன பர்த்டேக்கு பானிபூரி எல்லாம் வேண்டி சாப்பிட்ருக்காள்.
தரவே இல்லை எனக்கு.
ஆனால் அவள் தரையில நான் வந்து இப்போ ஒன்றே ஒன்று கிடக்க அதை எடுத்து சாப்பிட போகிறேன். இந்த அப்படி தம்பி
நாளைக்குதா அவளே பானிபூரி எங்காட்டியும் வாங்கி போட்டுக்கோ.
பானிபூரி சேப்பில் இருக்கா, நான் அந்த உள்ளுக்கு ஒரு தண்ணியும் இல்லை.
இல்லை, பானை இல்லை, பானை இல்லை.
சும்மா சாப்பிட என்ன செய்யும்?
நாங்கள் பானை இல்லாம சாப்பிட்னாங்க.
எப்படி இருக்கு?
தப்பு
அப்படியா இருக்கா?
வீட்டில் வந்தது வாகனத்தில்
ரைட்டு. அதில் போட்டிருக்கு மாமி பீட்சா, பர்கர்.
நிற்கிது.
ஓ ம்
இருக்கா?
வாங்க.
எனக்கு வேணாமா?
Try and try, you can play.
என்ன இது?
சரியா?
எறும்புக்கா?
உருண்டு வந்துட்டு. ஓ
வேணாம் எனக்கு.
ம்
வேணாம், தக்காளி பழம் எல்லாம் போட்டுருக்கு. படிக்கட்டவா? வெட்டுட்டா போயிட்டு.
சாப்பிட நேரம் இல்லாம கிடக்கு.
இப்படியே இந்த பிள்ளை உன்னை பிள்ளை பைத்தியம் ஆயிட்டு போல இருக்கு.
போட்டா போட்டா நிக்கட்டா போட்டா நிக்கட்டா நில்லுங்க. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சம்பவம்னு சொன்னால், கடையில் வந்து நிறைய ஆட்கள் இருந்தபடியாக சஜிக்கு நாங்கள் நைட்டே கேக் வெட்டி விஷ் பண்ணி எல்லாம் செய்தாச்சு. கடையில் கொஞ்சம் பிஸி இருந்தபடியாக சஜியை போய் வீடியோ எடுக்கவே இல்லை. போயிட்டு ஏன்னா ஆட்கள் அவ்வளோ தீபாவளி பட்ஜெட் செய்யறதுக்காண்டி. அதெல்லாம் நாங்கள் கடையில் வச்சே முடிக்கல, அதில் நான் வீட்டை வந்து முடிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சஜிந்த பர்த்டே வந்து முடிஞ்சிருக்கு. என்ன காரணம்னு சொன்னால், கடை ஒன்று போட்டபடியாக வந்து போன வருஷம் மாதிரி இங்கே வீட்டில் வச்சு வடிவா ஒற்றுமையாக இல்லை, வீட்டில் வச்சு எல்லாருமே வடிவாக சமைச்சு வச்சு நல்லா எல்லாரும் வடிவாக சுற்றி வர இருந்து வடிவாக நாங்கள் சாப்பிட்றாங்க. அந்த குடுப்பனை வந்து இந்த வருஷம் கிடைக்கல. என்னன்னு சொன்னால் கடை போட்டபடியாக பரவாயில்ல. இங்கே வந்த சஜிக்கு சர்ப்ரைஸ் செய்தாங்களுக்கு இங்கே வடிவா வடிவா சாப்பாடுலாம் கொடுத்துட்டாங்க, கொண்டுட்டாங்க. ஆனால் சஜி கொஞ்சம் லேட்டாக நான் சாப்பிடல, ஏன்னா கடையில் ஆக் பண்ணுறபடியாக. ஓகே, பரவாயில்ல. இந்த பர்த்டே வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது, கடையால் கொஞ்சம் இதாக போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கு வந்து நாளைக்கு வந்து நாங்கள் தீபாவளி டைம் வந்து சஜித்த பர்த்டே சேர்த்து தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR family. Bye.